Welcome to Fun with Kabi. நம்ம இந்த மாதிரி vlogலாம் பண்ணுறதே கிடையாது. ஆனாலும் வந்து நம்ம மேனேஜர் பையன் இருக்கானே அருண், அவன் நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுறான். ஆனால் வியூஸே போக மாட்டேங்குது. இருக்கிற 114இல் ஒரு சப்ஸ்கிரைபர் போயிட்டாங்க. நீங்கள் வந்து Tamil ஆடியன்ஸாக கவர் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி, அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து Kayaking போகிறோம். கயாக்கிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கயாக்கிங்கிறது வந்து நம்ம கட்டுமரம். அது வந்து இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போய் அங்கேருந்து ஒரு ஆற்றுக்குள்ளே இறங்கி அங்கேருந்து இந்த Kayaking பண்ணணும்.
ஆஹா.
அதுக்காக நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க கூட்டிகிட்டு போக. ஸோ நம்ம 100 கிலோமீட்டர் கழித்து போகிற வழியில் கொஞ்சம் ஷார்ட்ஸு எல்லாம் பார்ப்போம். ஓகே, இப்போ கயாக்கிங்க்கு ரெடி. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா சன்கிளாஸு, சன்ஸ்க்ரீமு, கேப்பு, வேறு என்ன, தலைவலி தைலம், கொசு மருந்து, இதெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னானுங்க. சரி, நமக்கு என்ன, நம்ம என்ன கருப்பாக ஆக போகிறோம் அது
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
இந்த ஊருக்காரங்களுக்கு. So let's see and let's watch how it is going. Okay, bye. So இப்போ நம்ம வந்து நம்ம கார் தான் அது. நம்ம போய் நம்ம காரில் ஏறி 100 கிலோமீட்டர் போக போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தா ஒரு பெட்ரோல் பங்க். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஹலோ மக்களே, நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேட்குதான்னு தெரில. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைவேல இருக்கோம். இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பெட்ரோல் பங்க். ஆனால் polandல வந்து இங்கே என்ன ஒரு விஷயம்னா, பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோலை தவிர பெட்ரோலும் இருக்கும், அதை தவிர நிறையா இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் பெட்ரோல் பங்க்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் வந்து பெட்ரோல் பங்க்கு. ஆனால் வந்து பார்த்தா பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோலை தவிர எல்லாம் இருக்கும். சாண்ட்விச், இதுதான் பெட்ரோல் பங்க்கு. ஆனால் பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோலை தவிர எல்லாமே இருக்கும். ஜூஸு, ஐஸ்கிரீமு, பியர் விற்பாங்க, சிப்ஸு, சாண்ட்விட்சு, இங்கே கொஞ்சம் ஜூஸு, அப்புறம் வந்து சாக்லேட்டு, ரெட் புல்லு, அப்புறம் இதெல்லாம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், இதெல்லாமும் விற்பாங்க. ஓகே. ஸோ இப்போ அந்த Kayaking பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தா ஃபுல்லாக ஒரு வரப்பட்டிக்காடு மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ஒரு வரப்பட்டிக்காடு மாதிரி இருக்குது. எதுவுமே இங்கே இல்லை. எல்லாம் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த காரில் வந்திருக்கவங்கெல்லாம் வந்து கார் வந்து இது வந்து ஒரு ஹைவேனால யாராலையுமே வந்து அப்படியே பார்க் பண்ண முடியாது. ஸோ காரெல்லாம் வந்து வேற ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு திரும்ப அந்த டிரைவரோட வந்தவங்களை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிகிட்டு வருவாங்க. அப்புறம் இங்கேருந்து ஏதோ சம் ஒரு 200 மீட்டர்ஸ் நடந்ததுக்கப்புறமா நம்மளோட அந்த கயாக்ஸ்லாம் தெரியும், அந்த கட்டுமரம்லாம் தெரியும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தா ஃபுல்லாக ஒரே ஒரு ஏதோ ஒரு பெரிய ஹைவே, ஒரு 120 கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்திருக்கோம். பட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் ரிவரில் போக போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே எல்லாமே வந்து இந்த சன்ஸ்க்ரீனு, லோஷனு, பாடி லோஷனு எல்லாம் அப்ளை பண்ணுவாங்க. நம்ம கலருக்கு நம்ம என்ன கருப்பாவா ஆக போகிறோம், நம்ம தான் ஆல்ரெடி கறி கட்ட மாதிரி தானே இருக்கோம். ஸோ அதனால் நமக்கு ஒன்றும் அப்படி எதுவும் தேவைப்படாது. ஸோ நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம அந்த கயாக்கிங்கான இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ எல்லாமே ரெடியாக இருக்காங்க. பட் என்ன சொல்கிறது, ஸோ இன்னும் நிறைய பேர் வர வேண்டியிருக்கு. அதனால வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கயாக் எப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன். ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி அந்த லிஸ்ட் வச்சு செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கயாக்குன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இதுதான் அந்த கயாக்கு. ஒரு ஃபைபர் போட்டு, பேசிக்காக ஒரு ஃபைபர் போட்டு. ஸோ இதுக்கு வந்து ஒரு துடுப்பு இருக்கும். சாரி, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபைபர் போட்டுக்கு வந்து துடுப்பு இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு இங்கே ஒரு ஆறு இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த ஆற்றுல இருந்து ஒரு 14 கிலோமீட்டர் போய் திரும்ப வரணும். இதுதான் இன்றைக்கி பிளான்னு. ஸோ வீக்கெண்ட் அமோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெதரும் நல்லா இருக்குது. ஆல்மோஸ்ட் 23-24 டிகிரிஸ் இருக்குது. நிறையா சின்ன பசங்களாமும் வந்திருக்காங்க. ஒரு போட்டில் வந்து ஒரு கயாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் போக முடியும். ஸோ ஒரு கயாக்கில் 2 பேர், 2 பேர். முன்னாடி ஒரு சீட் மாதிரி இருக்கும், பின்னாடி ஒரு சீட் மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு இதில் வந்து பேக் வச்சுக்கிறதுக்கு வந்து அடியில் இந்த இடத்துல வந்து ஒரு இடம் மாதிரி இருக்கும், ஒரு குட்டி ஸ்டோரேஜ் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. So everybody is waiting and will be starting soon.
A few minutes later.
Bliżej Pstrąża, tam gdzie mieliście pierwotnie kończyć, będziecie mieli po prawej stronie taką wysoką hałdę piachu, około 30 metrów, nawet może więcej. I mimo to, że trzeba na tą hałdę wspiąć się dosłownie na czworakach.
2 hours later.
So ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறமா இப்போ தான் வந்து அந்த கயாக் என்கின்ற அந்த கட்டு மரத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தா ஒரு ரிவரு. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த ப்ரிகாஷன்ஸு, சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. ப்ரீஃபிங் கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த கயாக் என்ட்ராக போகிறோம். ஸோ நல்லா செம வெயில். என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அதெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி இது போடக்கூடாது, குப்பை போடக்கூடாது, சீட் இது போடணும், நம்ம சேஃப்டி ஜாக்கெட் போடணும், மற்றபடி இதெல்லாம் போடக்கூடாது, குப்பையெல்லாம் ரிவரில் போடக்கூடாது. ஸோ இதுதான் கயாக்.
ஸோ இப்போ நம்மளோட
Milan, kurczę, skończ to, chodź, idziemy do kajaka.
So இப்போ வந்து நம்மளோட கயாக்கை வந்து தேடிட்டு இருக்கோம். ஸோ ஆனால் வந்து
Pomarańczowy to zajęty.
So okay,
Chodź, bierzemy jakiś kajak.
நம்ம கயாக்கில் ஏறிட்டு பேசுவோம். பாய்.
A few minutes later.
வணக்கம். ஸோ இதுதான் நம்ம கயாக். ஸோ நம்ம கயாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்திருப்போம். ப்ளஸ் வந்து இப்போ இங்கேருந்து நம்ம வந்து இன்னொரு சைடு போகணும். ஏன்னா நடுவில் வந்து இங்கே ஒரு பிரிட்ஜு வந்திருக்கு. ஸோ நீங்களே பார்க்கலாம், பிரிட்ஜிலேருந்து கீழே அந்த ஒரு டேம் மாதிரி இருக்குது, ஒரு செக் டேம் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து திரும்ப கீழே எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப நம்ம இங்கேருந்து கயாக் பண்ணி போகணும். ஸோ அப்போ சொன்ன மாதிரி தான் தண்ணி ஒன்றும் பெருசாக இல்லை, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா ஃபுல்லாக ஸ்டோன். ஸோ ஹலோ மக்களே, தொடர்ந்து நம்ம போயிட்டே தான் இருக்கோம். நடுவில் நிறையா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறையா உடஞ்சி போன கொடூரமான மரம்லாம் பார்த்தோம். அப்புறம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்டீப்பு, ஃபுல்லாக அந்த ஸ்டீப்பில் ஏற்றி இறக்கணும், நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த பாட்டிமா செமையாக பண்ணுச்சு. மற்றபடி சும்மா உட்காந்துருக்கு, நான் தான் ஃபுல்லாக இழுத்துட்டு போயிட்டுருக்கேன். ஸோ தொடர்ந்து பேசுவோம். பாய். ஃபோனு. ஸோ நம்ம வந்துட்டோம். ஆனால் 12 கிலோமீட்டர்ஸ்ன்னு சொன்னானுங்க. 12 கிலோமீட்டர்ஸ் மாதிரி தெரியல, கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஏன்னா நான் மட்டும்தான் வந்து 12 கிலோமீட்டர்ஸ் நான் மட்டும்தான் பண்ணேன். இந்த பாட்டிமா வந்து எதுவுமே பண்ணல. பட் நாங்கள் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் வந்து 12 கிலோமீட்டர்ஸ் வந்து டைம் பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸில் வந்துட்டோம். 2 ஹவர்ஸில் வந்துட்டோம் 12 கிலோமீட்டர்ஸு. சூப்பர். ஓகே, இதோட வந்து இதுக்கப்புறம் இங்கே ஏதோ சம் பார்ட்டி இருக்குது. ஸோ அது நான் மேலே ஏறிட்டு நான் வரேன். ஓகே, பாய். ஸோ நம்ம ஃபைனலாக முடிச்சாச்சு. ஆனால் என்ன ஒரு சோகம்னா, கயாக் முடிச்சு வரும்போது தண்ணியில் விழுந்துட்டேன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஃபுல் சட்டை கிட்ட எல்லாமே நனைஞ்சு போச்சு. ஸோ ஆனால் வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தா இங்கே வந்து அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக ஃபுட்டு சர்வ் பண்ணுறாங்க. ஃபுட்டுன்னா ஒன்றும் பெருசாக எதுவும் இல்லை, ப்ரெட்டு, அப்புறம் வந்து சீஸு, கோட் சீஸு, அப்புறம் வந்து இந்த சவர் குக்கும்பர்னு சொல்லுவாங்க, இந்த வெள்ளரிக்காய் வந்து இந்த உப்பு தண்ணியில் ஊற வச்சுருப்பாங்க.
இது இப்படிதான் இருக்கும். இல்லை, எல்லாம் தீர்ந்துருச்சு. ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக அந்த எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் இங்கே இன்னும் சம்திங் ஏதோ ரெடி ஆகிட்டு இருக்கு ஃபுட்டெல்லாம். ஸோ இதுதான் வந்து end. So this is the end of the game அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இதோட வீட்டுக்கு கிளம்பணும். Bye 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 bye.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.